ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி நீ பெற்ற உன்னுடைய குழந்தையை பற்றிய ஒரு உண்மையை உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதை நீ அறிந்தாயோ இல்லையோ, உன் அப்பன் நான் நன்றாக தெரிந்து கொண்டேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதோ ஒரு வகையில் சில நன்மைகளையும் பல தீமைகளையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீயோ நாம் உண்டு, நம் வேலையுண்டு, நம் குடும்பம் உண்டு என்று இருந்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, இப்படி இருக்கக்கூடிய நிலையில் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுவும் உன் குடும்பத்தில் யாரோ ஒருவரால் வந்து கொண்டே இருக்கிறது. நாம் என்னதான் செய்கிறோம் என்று தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். நீ பெற்ற குழந்தையின் மனதில் இருக்கின்ற ரகசியத்திற்கு நீ பதிலை கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் அந்த ரகசியமானது உன்னை பற்றி உன் அப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்திலே தேடி தேடி வந்து சொல்லும்போது அதில் இருக்கின்ற உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் எந்த ஒரு முடிவுகளையும் நீ தீர்க்கமாக எடுக்க வேண்டும். எதற்காக அப்பன் இப்படி சொல்கிறார்கள் என்று நீ கண்மூடித்தனமாக சிந்திக்காமல் எந்த ஒரு முடிவையும் அவசர கதியில் எடுக்கக்கூடாது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே யார் எதை சொன்னாலும் எல்லாம் என்னவென்று அலசி ஆராய்ந்து விட்ட பிறகுதான் நீ ஒரு முடிவினை எடுக்க வேண்டும் என்று உனக்கு உன் அப்பன் பலமுறை அறிவுறுத்தி இருக்கிறேன் அல்லவா? அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை உண்மையாகவே உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் மட்டும் என் பிள்ளை இதை நீ கேட்டால் போதும். பிள்ளையே, இத்தனை நாளும் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். என்றாவது உன் வாழ்க்கையில் நடக்காத ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறேனா என்று நீ சிந்தித்துப்பார். உன் மனதில் நான் தேவையில்லாமல் ஆசையை வளர்ப்பதோ, உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய வேதனைகளை நான் அதிகப்படுத்துவதோ கிடையாது. நான் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான ஆறுதலையும் இந்த வாழ்க்கையில் முன்னேறி செல்வதற்கான அத்தனை பாதைகளையும் நான் வழிகாட்டி கொண்டு உன்னோடு துணையாக பயணித்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் இதிலெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் தாண்டி அப்பன் இன்று உனக்கு சொல்ல வந்த விஷயத்தை நிச்சயமாக நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். அதன் பிறகுதான் இது உனக்கு வேண்டுமா வேண்டாமா அல்லது உனக்கு தேவையா தேவையில்லையா என்பதை நீயாக முடிவு செய்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ பெற்றெடுத்த குழந்தையின் மனதில் இருக்கின்ற ரகசியம் என்னவென்று நீ அறியாமல் இருக்கிறாய். அவர்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் எதனால் வருகிறது என்பதை நீ இப்பொழுது என் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் எல்லாவற்றையும் தெளிவாகவே சொல்லிவிடப் போகிறேன். பிள்ளையே, நீயாக உன் மனதில் நினைக்கலாம், நான் பெற்ற பிள்ளையின் மனதில் ஒரு ரகசியம் இருக்கிறதா, என் பிள்ளையை பற்றி நான் அறிந்து கொள்ளவில்லையா என்று கூட நீ கேட்கலாம். என் குழந்தையே, என் மனதில் அப்பன் சொன்னதை பற்றி பல கேள்விகள் எல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கலாம். சில பதற்றமும் உள்ளே இருந்து கொண்டிருக்கலாம். உனக்கு சொல்லப் போகின்ற விஷயம் உன்னுடைய குழந்தை எத்தனை வயதாக இருந்தாலும் அப்படியே பொருந்தும் என்பதை நீ மறந்து விடாதே. அது ஒரு வயதானாலும் சரி, நூறு வயதானாலும் சரி, அப்பன் சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. என் குழந்தையே, நீ பெற்ற குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து நீயாக செய்தாலும் அவர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன வேண்டும் என்பதை அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே நீயாக செய்து கொடுத்தாலும் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் வராமல் நீயாக பார்த்து கொண்டாலும் அவர்களுக்குள் ஒரு மனக்குறை இருக்கிறது. அது என்ன மனக்குறை தெரியுமா? அவர்கள் எவ்வளவு துன்பங்களையும் சோதனைகளையும் கடந்து வாழ நினைக்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள நினைக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை இங்கே என்னவென்றால் அதை கேட்பதற்கு உனக்கு நேரமும் இல்லை, விருப்பமும் இல்லாமல் ஒதுங்கி செல்வது போல இங்கே சூழ்நிலை அமைந்து விடுகிறது. பெற்ற பிள்ளை சந்தோஷமாக ஒரு விஷயத்தை சொன்னால் அதை என்னவென்று செவி கொடுத்து கேட்பதும், தான் ஏதேனும் தவறு செய்து விட்டாலோ அல்லது தன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை உன்னிடத்தில் சொல்ல வந்தால் அவர்களை கடிந்து பேசும் மனநிலையும் உன்னிடத்தில் இருக்கிறது. ஆனால் அவர்கள் எதையுமே உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லக்கூடிய அந்த சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகிறார்கள். சில நேரங்களில் மற்ற பிள்ளைகள் அவர்களின் பெற்றோரோடு இருக்கின்ற நட்பை பார்த்து இவர்கள் மனதளவில் ஏக்கம் கொள்கிறார்கள். இதுவெல்லாம் தெரிந்தால் என் பிள்ளை நீ நிச்சயமாக வருத்தப்படுவாய். ஏனென்றால் அவர்கள்தான் உன்னுடைய உலகம் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில இடங்களில் உன்னையே அறியாமல் இதுபோன்று வேதனைகள் வரும்படி சில தவறுகள் எல்லாம் நடந்து விடுகிறது. அதற்கு காரணம் உனக்கு நேரமில்லை. அவர்களோடு கலந்துரையாடுவதற்கும் அவர்களின் மனநிலையை உணர்ந்து கொள்வதற்கும் உனக்கு போதிய நேரமில்லை. எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்தாலும், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நீ வேலைகளை செய்து கொண்டே இருந்தாலும் நீ பெற்ற குழந்தைகளோடு பேசுவதற்கு சரியான நேரத்தை நிச்சயமாக நீ ஒதுக்க வேண்டும். சிறு வயதிலிருந்து அவர்கள் பேச துடிக்கின்ற விஷயங்கள்தான். என்றால் குழந்தையாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு உடலில் சிறு அடிபட்டாலோ காயம் ஏற்பட்டாலோ அது என்னவென்று தெரியாது. அவர்கள் கண்ணீர் விட்டு அழும்போதுதான் அதையெல்லாம் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அதுபோலத்தான் எந்த வயதிலும் தன்னுடைய குழந்தைகளின் உணர்வை தான் புரிந்து நடந்து கொண்டால் மட்டும்தான் அதிலிருந்து நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பிள்ளையே, இத்தனை காலமும் குழந்தையின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாயானால் இனிமேலாவது நீ கவனம் கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் தினமும் கொஞ்ச நேரம் அமர்ந்து அவர்களுக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது, யார் என்ன சொன்னார்கள், யார் உன்னிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக சிறு குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைகள் எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்லக்கூட முடியாதவர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்கள் உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்வதற்கு நீ தினமும் சில பயிற்சிகளை கொடுத்து தானே ஆக வேண்டும். இதையெல்லாம் நீ சரியாக செய்திருக்கிறாயா என்று யோசித்துப்பார். என் பிள்ளையே, இப்படிப்பட்ட சூழ்நிலையும் எல்லோரும் கடந்துதான் வாழ்ந்து ஆக வேண்டும். குழந்தைகளின் மனதில் எந்த ஒளிவும் மறையும் இல்லாமல் உன்னிடத்தில் பேசுவதற்கு சரியான சுதந்திரத்தையும் அவர்களுக்கென்று தனி கவனத்தையும் நீ செலுத்த வேண்டும். இப்படியாக நீ நடந்து கொண்டால் அவர்கள் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் ஒளித்து மறைத்து வைக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். பிள்ளையே, குழந்தைகளுக்குத்தான் அரவணைப்பு எப்பொழுதும் தேவைப்படுகிறது. அது பள்ளியில் படிக்கும் பொழுது மட்டும்தான் என்று கிடையாது. கல்லூரியில் படிக்கும் பொழுதும் திருமணமான பின்பும் என்று எத்தனையோ சூழ்நிலைகளில் இவையெல்லாம் நிச்சயமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் தானே, அவர்கள் வேலையை அவர்களே பார்த்து கொள்வார்கள் என்று நீ நினைத்து அப்படியே விட்டுவிடக்கூடாது. பிள்ளையே, ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய அடையாளத்தை தன்னுடைய குடும்பத்திலேயே தொலைத்து விடக்கூடாது. அவர்களாக ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வரும்பொழுது அதை நீயாக தட்டி கழித்து விடுவாயானால் இவர்களின் மனம் மாறிவிடும். எதையோ சொல்ல வந்து எதையோ சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அவர்களின் மனதிற்குள் இருக்கின்ற ரகசியம் ரகசியமாகவே இருக்கும் பொழுது தவறான பாதையில் சென்று விடுவார்கள். அவர்களை அரவணைக்க வேண்டியது உன்னுடைய முதலாவது வேலை. மேலாவது உன் குழந்தைகள் மீது நீ கவனத்தை செலுத்துவாயானால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக மாறும். இந்த அப்பனின் வார்த்தைகள் உன் மனதிற்குள் ஒரு நல்ல தெளிவினை கொடுத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.